ரோஜா, விஜய், நீங்க ரெண்டு பேரும் வந்ததுல இருந்து எதுவுமே சாப்பிடலையே. என்ன சாப்பிடுறீங்கன்னு சொல்லுங்க, நாங்க உங்களுக்கு பண்ணி கொடுக்கறோம்.
பண்டி பண்டி, ரோஜாக்கு நூடுல்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். நான் வேணா போய் வீட்டில் போய் நூடுல்ஸ் பண்ணி எடுத்துட்டு வரட்டுமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்ப்பா. பண்டி, உங்க ஊரு தோட்டம் எல்லாம் ரொம்ப அழகா இருக்கும்னு ஸ்கூல்ல பேசிக்கிட்டாங்க. நீங்க எங்களுக்கு அதில் மாட்டு வண்டியிலேயே சுத்தி காமிங்களேன்.
என்ன ரோஜா, நீ கார்ல வந்து இறங்கிட்டு மாட்டு வண்டியில போகணும்னு ஆசைப்படுற?
பண்டி, மாட்டு வண்டியில போடுறது ரொம்ப ஜாலியா இருக்கும் தெரியுமா? கார் இருந்தா ஜாலியாவே இருக்காது.
அதுவும் கரெக்டு தான், காத்து வாங்கிட்டே போலாம். சரி ரோஜா, விஜய் ரெண்டு பேரும் போய் ஃபர்ஸ்டா மாட்டு வண்டியில ஏறுங்க போங்க. மழை வேற பெய்யற மாதிரி இருக்கு. நம்ம போயிட்டு வர்றதுக்குள்ள மழை பெய்யாம இருக்கணும். எல்லாரும் சீக்கிரமா போய் ஏறுங்க. கடைசியா நானும் ஏறுறேன். சீக்கிரமா போய் ஊரை சுத்தி பார்த்துட்டு வந்துடலாம்.
பண்டி பண்டி, ஃபர்ஸ்ட் நம்ம எங்க போக போறோம்? உங்க தோட்டத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் போக போறோமா?
தோட்டத்துக்கு தான் போய்கிட்டு இருக்கோம் ரோஜா. ஆனா அதுக்கு முன்னாடி எங்க ஊர்ல பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு தெரியுமா? ஸ்விம்மிங் பூல் இருக்கு, குளம் இருக்கு, கோவில் இருக்கு. நான் எல்லாத்தையும் சுத்தி காமிச்சிட்டு கடைசியா எங்க தோட்டத்துக்கு கூட்டிட்டு போறேன்.
பண்டி, இங்க தான் பக்கத்துல நம்ம கட்டின ஸ்விம்மிங் பூல் இருக்கு. ஃபர்ஸ்ட் நேரா ஸ்விம்மிங் பூலுக்கு போயிரு, அதுக்கப்புறமா மத்த இடத்துக்கெல்லாம் போய்க்கலாம். ஸ்விம்மிங் பூல் வந்துருச்சு, நிறுத்து பண்டி.
அச்சச்சோ, ரோஜாவுக்கும் விஜய்க்கும் நம்ம கட்டின ஸ்விம்மிங் பூலை காமிக்கலான்னு பார்த்தா மழை பெஞ்சதுல அந்த ஸ்விம்மிங் பூல் எந்த நிலைமையில இருக்குன்னு பாத்தீங்களா? சரி வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். இதுதான் ரோஜா நாங்க கட்டின புது ஸ்விம்மிங் பூல். ஆனா பாக்கறதுக்கு சுத்தமா புதுசு மாதிரி இல்ல. எப்படி டேமேஜ் ஆயிருக்கு பாரு பேஞ்ச ஒரு மழைக்கே.
இப்ப என்ன பண்டி பண்ண போறீங்க? இந்த ஸ்விம்மிங் பூல் யூஸ் பண்ணவே முடியாதா?
அதெல்லாம் இல்ல ரோஜா, மழை பெஞ்சு முடிச்சோடனே நம்ம எல்லாரும் சேர்ந்து கிளீன் பண்ணிட்டா இது பழைய மாதிரி ஆயிடும்.
ஏ பண்டி, ரோஜாவை கூப்பிட்டு வா, மழை பெய்யற மாதிரி இருக்கு. இன்னும் எக்கச்சக்க இடம் பார்க்கணும் பண்டி. அடுத்தது எங்க போக போறோம் பண்டி?
அடுத்தது இங்க நம்ம கோவில் பக்கத்துல ஒரு குளம் இருக்குல்ல, அந்த குளத்துக்கு போயிட்டு அதுக்கப்புறமா தோட்டத்துக்கு போய்க்கலாம். சரி குளம் வந்துருச்சுப்பா, எல்லாரும் இறங்குங்க கீழே.
ஸ்விம்மிங் பூலே பரவாயில்ல, இந்த குளம் எந்த நிலைமைக்கு ஆயிருக்குன்னு பாரு.
அச்சச்சோ, ஒரே மழைக்கு இந்த மாதிரி ஆயிருச்சே. இத கிளீன் பண்ணி கிளீன் பண்ணி நமக்கு வயசே ஆயிரும் போல இருக்கு.
பண்டி, அங்க பாரு, கரையான சாப்பிட்றதுக்கு நிறைய கோழிங்க குளத்து பக்கத்துல சுத்திக்கிட்டு இருக்கு. மழை பெஞ்சதுல நிறைய கரையான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
சரிப்பா, ரொம்ப நேரம் ஆயிருச்சு. அடுத்தது நேரா நம்ம தோட்டத்துக்கு போய் சுத்தி காமிச்சிட்டு நேரா வீட்டுக்கு போயிடலாம். ரோஜாவுக்கும் லேட் ஆயிரும்.
ஆமா பண்டி, எனக்கு உங்க தோட்டத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு.
ஓகே ரோஜா, விஜய் ரெண்டு பேரும் கீழே இறங்குங்க, நம்ம தோட்டம் வந்துருச்சு.
என்ன பண்டி இது, ஊரு ஃபுல்லா மழை பெஞ்சு அவ்வளோ வெள்ளமா போயிட்டு இருக்கு. உங்க கிணத்துல தண்ணியே இல்ல, என்னாச்சு? ரோஜா ரோஜா, அவங்க கிணத்த தூர்வாரி இருக்காங்கப்பா, அதாவது சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க, அதான் தண்ணி இல்ல. இல்லாட்டி இந்த கிணறு ஃபுல்லா தண்ணி இருக்கும் தெரியுமா?
ரோஜா, இந்த கிணத்துல இருந்து மோட்டார் வச்சு இந்த தொட்டிக்கு தண்ணி விடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த தொட்டியில இருந்து தான் தோட்டத்துக்கு ஃபுல்லா தண்ணி போகும். சூப்பரா இருக்கும் தெரியுமா?
இந்த பண்டி ரொம்ப லேட் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம சீக்கிரமா போய் கூப்பிடலாம். என்னது இது? என்னோட ட்ரெஸ் எதுல ஒண்ணுல மாட்டிக்கிட்டு வர மாட்டேங்குது. ஓ my God, இந்த ஸ்டிக்ல தான் என்னுடைய ட்ரெஸ் மாட்டிட்டு இருக்கு. தேவையில்லாம இந்த ஸ்டிக்கை இந்த பண்டி இங்க மாட்டி வச்சிருக்கான். இதை கீழே தூக்கி போட்டா தான் வண்டி கரெக்டா ஓடும். பண்டி, பண்டி, எனக்கு ரொம்ப லேட் ஆச்சு பண்டி. என்னோட டாட் வந்துருவாரு. நம்ம உடனே வீட்டுக்கு கிளம்பணும் பண்டி.
இதோ கிளம்பிடலாம் ரோஸ், ஒன் ஹவர்ல வீட்டுக்கு ரீச் பண்ணிடலாம்.
Oh my God Bunty, one ஹவர்ங்கிறது ரொம்ப லேட். என்னோட டாட் வந்தா சத்தம் போடுவாரு. நீ கொஞ்சம் மாட்டு வண்டியை ஃபாஸ்டா ஓட்டு பண்டி.
வண்டிய ஃபாஸ்டா ஓட்ட சொல்ற, எங்காவது அச்சாணி கழண்டுச்சு நம்ம எல்லாரும் பள்ளத்துல தான் விழுகணும்.
பண்டி, நான் அப்பவே அந்த அச்சாணியை தூக்கி குப்பையில போட்டுட்டேன் பண்டி. அது என்னோட ட்ரெஸ்ஸை இழுத்துருச்சு. என்னது, அச்சாணியை கழட்டிட்டியா? போச்சு, நம்ம எல்லாரும் பள்ளத்துல விழுக போறோம் பண்டி, பண்டி, பண்டி.
அடி பாவி ரோஸ், உன்னை புத்திசாலின்னு நினைச்சா இப்படி பள்ளத்துல விழுக வச்சுட்டியே எங்களை.
அம்மா, இந்த ரோஸ் அதி புத்திசாலியால இன்னைக்கு நம்மளுக்கு இடுப்பு உடைஞ்சிருச்சு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் Classic Mini Food channel நடக்கிற கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோ போட்டு ஃபைவ்லேருந்து டென் மினிட்ஸ்க்குள்ளே வீடியோ லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா லைவ் சாட் ஓப்பனாக இருக்கும். அதில் உங்கள் நேம், பிளேஸ் அண்ட் ப்ரீவியஸ் எபிசோடில் கேட்குற கொஸ்டின்கான ஆன்சரை டைப் பண்ணுங்கள். டெய்லி லைவ் சாட்டில் வர்றவங்கலேருந்து த்ரீ வின்னர் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வீடியோக்கான கிவ்அவே கொஸ்டின், வண்டியுடைய அச்சாணியை கட்டினது யாரு? இந்த கொஸ்டின்கான ஆன்சரை நெக்ஸ்ட் லைவ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஆன்சர் பண்ணுங்க.